அங்கதான் சம்ஹாரம் நடக்கும். அங்கிட்டு பாருங்க, இந்த சைடு இடம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டா ரூமு வண்டி இன்னும் கொஞ்சம் எல்லாம் முன்னாடி அங்கிட்டு வந்துருக்குமா.
நட்சத்திரே சகல பக்தஜனாம் சர்வ க்ஷேம ஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஆரோக்கிய ஐஸ்வர்ய விவித்தத்வாரா தாரகாவதூதந்தகாலேஷ சர்வானுகுலா சித்தித்வாரா சகல தோஷ நிவர்த்தித்வாரா புத்திராணாம் புத்ரீணாம் நிவர்த்தித்வாரா பத்ராணாம் புத்ரீணாம் சகல வித்யா பாரங்கத்வாரா சித்தித்வாரா விவாக தம்பதீனா நித்யோத்சவ பிராப்த பலலாவண சித்தித்வாரா சத்புத்திர சந்தான வாக்கியார்த்த பல சித்தித்வாரா விவாக சுபமுகூர்த்த அந்யோன்ய அதிசயித சுபபல பிரசாத பல சித்தித்வாரா கைங்கரிய பிராப்த பல சித்தித்வாரா யதாசக்தி விடேடதகா பூஜா காலேஷு காமயபிகா சுவாமி ஆலயஸ்ய சம்ஹார விஹேடதகா பூஜ காலேஷு சகல கிரகதோஷ நிவர்த்தித்வாரா சூர சம்ஹார வைபவ பூஜா காலேஷு திரகபத பூஜம் ச அத்தியகரிஷ்யாமகா. சுவாமி வார்த்தைகளை நமது ஆலயத்தினுடைய ரவி அவர்கள் சொல்வார்கள்.
தாரகாசுரன் வதம் எப்படி செய்யப்பட்டது என்பது இப்போது சொல்லப்படுகிறது.
மாயபுரியில் இருக்கும் தாரகனை அழிக்கும்படி முருகக் கடவுள் வீரவாகு தேவருக்கு கட்டளையிட்டார். தேவதத்தன் செய்த தேர்களின் மீது வீரவாகு தேவர் முதலில் ஏறினர். மாயாபுரி நோக்கி மாயாபுரி அடைந்தனர். தாரகனின் தூதர்கள் ஓடி வந்தனர். தாரகனை நோக்கினர். தேவர்களை சூரன் சிறை வைத்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, பழனிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில் ஆண்டவருக்கு, வயலூர் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, எங்கள் குல தெய்வத்துக்கு, ஞான கடவுளுக்கு, தமிழ் கடவுளுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு.
அடுத்ததாக பானுகோபவதம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சிங்கமகாசுரனுக்காக இப்பொழுது பகவான் பசுமை நிறைந்த காம லோபங்களை நீக்குவதற்காக தாரகவதம் நடைபெற்றது. அடுத்தது வானுகோபவதற்காக மங்களங்கள் நிறைய வேண்டும் என்பதற்காக மங்கள வஸ்திரமானது இப்பொழுது சுவாமிக்கு இப்பொழுது சாற்றப்படுகிறது. போர் குணம் நீங்கி நல்ல குணங்கள் வர வேண்டும் என்பதற்காக, மங்களங்கள் நிறைய வேண்டும் என்பதற்காக மங்கள வஸ்திரமானது இப்பொழுது கந்த கடவுளின் சக்திவேலுக்கு இப்பொழுது சார்ந்த இருக்கிறது.
பானுகோபரன் அசுரர்களின் வாழ்வுக்கு முடிவு செய்துவிட்டதை உணர்ந்தான். சூரபத்மனுக்கு அறிவுரை கூறத் தொடங்கினான். அரசே, நான் சொல்வதை கேட்பாயாக. எல்லாவற்றையும் நீ உணர்ந்தவன், உனக்கு ஒன்று சொல்வதற்கில்லை.
விஜயவேல் முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, தமிழ் கடவுளுக்கு, செந்தில் சிங்கார வேலனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானை மணவாளனுக்கு, வள்ளி அம்மாவுக்கு, தெய்வானை அம்மாவுக்கு, கார்த்திகை பெண்களுக்கு, சிவபுத்திரனுக்கு, உமா புத்திரனுக்கு, திருமால் மருமகனுக்கு, அரோகரா சுவாமிக்கு, பாலதண்டாயுத பாணிக்கு, பழனிமலை முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, வைரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
சிங்கமுகாசுரன் வீழ்ந்த கதையும் சூரபத்மன் வீழ்ந்த கதையும் அநீதி அழிய.
அடுத்ததாக சிங்கமுகாசுரன் வீழ்ந்ததும் அடுத்ததாக சூரபதுமன் அழிந்ததற்குரிய எண்ணமாக அடுத்தது சிவப்பு ஆடை அணிவிக்கப்படுகிறது. குருதியின் வேகத்தோடு காம குரோத அகம்பாவங்கள் அழிய வேண்டி, எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் இருக்க வேண்டி, நம்மளுடைய உடலில் இரத்தம் பாய்வதற்குரிய வேகத்தை அனுசரித்து அவர்களுடைய குணாதிசயங்கள் இருக்கும் என்று கூறுவார்கள். அதன்படி சூரபத்மன் ஏ தன்னுடைய உடலின் ஓட்டத்தை வைத்து அநீதி இழை
அசுர நகரில் அரசு வீற்றிருந்தான். தூதுவர்கள் போர்க்களத்தில் நிகழ்ந்ததை எல்லாம் கூறினார்கள். நால்வகை படைகளை அழைத்துக் கொண்டு சிங்கமுகாசுரன் மகேந்திரபுரிக்கு வந்தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு,
வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, செந்தில் ஆண்டவருக்கு, விராலிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, ஞான கடவுளுக்கு, உமா புத்திரனுக்கு, சிவன் புத்திரனுக்கு, கங்கை மைந்தனுக்கு, விநாயகர் சோதரனுக்கு, ஐயப்பன் சோதரனுக்கு, கார்த்திகை பெண்களுக்கு, வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, நல்லாண்டவர் சுவாமிக்கு, செந்தில் ஆண்டவர் சுவாமிக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, வயலூர் முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாச்சூர் முருகனுக்கு.
முருக சக்திவேல். ஹலோ வா. ஆ மரத்தை ஆட்டிட்டு வா. அதை ஆட்டிடுவாங்க. சூரனை ஆட்டிடுவாங்க. லைட்டா லைட்டா ஆட்டிடுவாங்க. மெதுவா மெதுவா மரத்தை ஆட்டிடுவாப்பா. மரத்தை ஆட்டி கூட்டிடுவாங்க. பிரகாரம் வரட்டும், பிரகாரம் வரட்டும்பா, பிரகாரம் வரட்டும்.
ஹலோ, இப்பொழுது சேவல் கொடியா சேவலாகவும் சேவல் கொடியாகவும் மயிலாகவும் வரும் பொழுது தங்கள் கையில் இருக்க பூவை வந்து முருகப்பெருமான் மேல போடணும்.
சேவல் ஆட்டுப்பா, சேவல் ஆட்டு, சேவல் ஆட்டு. ஜூஸ் போடுறோம் தம்பி, சேவல் ஆட்டுப்பா. சேவல் கொடி கையில விடுங்க. ஆட்டுப்பா, சேவல் கொடி ஆட்டு.
அரே.
எல்லாம் தொட்டு தொட்டு பாருங்க.